நெஞ்சங்களே இதயம் கனிந்த வணக்கங்கள் ஒரு வேலை செய்வதுன்னு சொன்னால் ஒரு வேலை இருக்கும் ஒரு திருமணமே திருமணத்தில் உணவு ஏற்பாடு வரவேற்பு பிறகு கலை நிகழ்ச்சிகள் மேடை அலங்காரம் நூற்றுக்கணக்கான வேலை இருக்கும் ஒரு புத்திசாலியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க நீங்க இதை பார்த்துக்கோங்க நீங்க இதை பார்த்துக்குங்க நீங்க இதை பார்த்துக்கோங்க நண்பர்கள் உறவினர்கள் நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்க அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக இருப்பாங்க அந்த கல்யாணத்தில் பார்த்தா மாப்பிள்ளையை விட அழகாக இருப்பாங்க யார் அந்த கல்யாணத்தை நடத்துகிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க சில பேர் அப்படி கிடையாது எல்லாத்தையும் தங்கிட்டே வச்சுக்கிட்டு வரவு செலவு பணம் கார் சாவி அப்புறம் அந்த எல்லாம் என்ன தவிர வேறு யார்கிட்டையும் போகக்கூடாது எல்லாமே எங்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு தன் கையிலேயே வச்சுக்கிட்டு பாடாத பாடு ஒரு சிறந்த தலைவன் ஒரு மிகச்சிறந்த மனிதன் எப்படி இருக்கணும் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் லேபர் அதாவது வேலைகளை பகிர்ந்து கொடுக்கறதுக்கு பழகணும் கொடுக்கும்போது எப்படி கொடுக்கணும் யார்கிட்ட வேணாலும் எந்த வேலையும் கொடுத்துடலாமா அப்படி கொடுக்கக்கூடாது இவர்கிட்ட இந்த வேலையை ஒப்படைக்கலாம் அவர்கிட்ட அந்த வேலையை ஒப்படைக்கலாம் ஏன் அவங்க அதில் ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு பார்த்து பார்த்து அந்த வேலையை கொடுக்கணும் இப்போ ஸ்பேனர்னு ஒன்று இருக்குது இந்த நட்டெல்லாம் கயற்றுறதுக்காக பயன்படுத்துவாங்க அதுக்கு ஒவ்வொரு வாய் இருக்குது ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு எந்த கட்டுறமோ அதுக்குரிய வாயை தான் அதை கழட்டணும் அப்படி தான் சுலபமா கயட்ட முடியும் வாய் உள்ள எடுத்துக்கிட்டு பெரிய பேனரை கழட்ட போனோம்னா ரொம்ப கஷ்டத்தில் போய் முடியும் அதனால எந்த எப்படி செய்யணுங்கிற அந்த நுட்பம் தெரிஞ்சு நாம செய்யணும் அதுக்கு ஒரு அழகான கதை பாருங்களேன் இதனை இதனா இவன் முடிக்கும் அதனை மரங்கள்லாம் வித்தியாசமா இருக்கு குரங்காரு எதுக்காக என்ன இங்க புட்டு வந்தீங்க தான் குரங்காரு சொல்லுங்க இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கனதா கூட்டிட்டு வந்த மகாராஜா நம்ம காட்டை விட இந்த இடம் உண்மையிலேயே நல்லா இருக்கு அது என்ன அந்த மரத்துல மட்டும் காயங்கள் எல்லாம் சிவப்பு நிறத்துல இருக்கு ஆமா மகாராஜா இதுக்கு பேரு செவ்வளனின்னு சொல்லுவாங்க இதுல மருத்துவ குணம் நிறைய இருக்கு அப்படியா ரிஷிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது இது அவனுக்கு கொடுக்கலாமே ஆமா மகாராஜா கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படினா உங்களால அதை கொஞ்சம் பரிசு தர முடியுமா என்ன மகாராஜா இப்படி கேட்டுட்டீங்க இதோ உடனே பரிசு தரேன் இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை இப்ப பாருங்க மகாராஜா கொஞ்சம் நகந்து நினைக்குங்க உங்க மண்ட இந்த காய் விழுந்துற போகுது ரொம்ப நன்றி குரங்காரு வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்

எங்க ரிஷி குட்டிய காணும் மழை வேற அதிகமா பெய்யுத நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா மகாராஜா இதோ ரிஷி வந்தாச்சு ரிஷி சொன்ன கேட்க மாட்ட மழையில நினைஞ்சா காய்ச்சல் வரும்னு எத்தனை தடவை சொல்றது உடம்பு என்னமா சுடுது காய்ச்சல் வந்துருச்சு போல இருக்க மழையில் ஆடாதன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேன் இப்ப பாரு காய்ச்சல் உடம்பு என்னமா கொதிக்குது மகாராஜா இது சாதாரண ஜலதோஷம் தான் கொஞ்சம் பச்சளை சாறு கொடுத்தா போதும் எல்லாம் சரியா போயிடும் ரிஷி நீ உள்ள போ நீ சொல்றதுதான் சரி நண்பா காட்டுக்கு போய் கொஞ்சம் பச்சளை எடுத்துட்டு வா ஒரு நொடியில வந்துடுறேன் குரங்காரு வழியில கரடியார பார்த்தா கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போக சொல்லு ஆகட்டும் மகாராஜா அதோ கரடியார் வர்றாரு வாங்க கரடியாரே மகாராஜா உங்களை ரொம்ப அவசரமா கூப்டாரே உடனே போய் என்னன்னு கேளுங்க நீங்க போங்க நான் கொஞ்சம் பச்சளை பறிச்சிட்டு வந்துடுறேன் காய்ச்சல் தான் பச்சளை பறிக்க போறேன் அப்படியா சரி போங்க வணக்கம் மகாராஜா வணக்கம் வாங்க கரடியாரு எடுக்க மலைக்கு இருந்தேன் நீங்க கூப்பிட்டதா குரங்கார் சொன்னாரு என்ன விஷயம் அரசே வாங்க நண்பரு குழந்தைக்கு உடம்பு சரியில்ல பச்சள சாறு கொடுக்கணும் கொஞ்சம் கொம்பு தேனு வேணும் தான் உங்களை இங்க வர சொன்னேன் ஓஹோ அதனால என்ன இப்பவே கொண்டு வரேன் எதுக்காக கரடி யாரை வர சொன்னீங்க மகாராஜா குழந்தைக்கு மருந்து கொடுக்க தேன் வேணும்ல அதுக்காக தான் ஏன் என்கிட்ட சொன்னா நான் கொண்டு வர மாட்டேனா என்ன மகாராஜா நீங்க உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் நான் இருக்கேன் கரடி கிட்ட சொல்லி என்ன ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்களா அடட இதுக்கு போய் கோச்சிக்கலாமா கரடி கிட்ட அதை கொண்டு வர சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு சரி குரங்காரு நீங்களே போய் கொஞ்சம் தேன் எடுத்துட்டு வாங்க இதோ ஒரு நடையில கொண்டு வந்துடுறேன் மகாராஜா போற வழியில முயல பார்த்தா இங்க கொஞ்சம் வர சொல்லுங்க அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்கு சரிங்க மகாராஜா முயலாரே மகாராஜா உங்களை ரொம்ப அவசரமா கூப்பிட்டாரு உடனே என்னன்னு போய் கேளுங்க அப்படியா இதோ இப்பவே போறேன் வணக்கம் மகாராஜா மகாராஜா நீங்க அவசரமா வர சொன்னீங்கன்னு உத்தரவிடுங்கள் மகாராஜா நான் என்ன செய்யணும் நம்ம நண்பர் ஒருத்தருக்கு அடிப்பட்ட காயத்துல போடுறதுக்கு கொஞ்சம் பச்சல மூலிகைகள் வேணும் அதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன் இங்க தான் யாருக்குமே அடிபடலைய மகாராஜா எதுக்காக பச்சையில இன்னும் அடிபடல இனிமே அடிபட்டு வருவார் அவருக்கு தான் இதோ இப்பவே கொண்டு வர மகாராஜா இன்னை எவ்வளவு தூரம் நடக்கிறது தெரியலையே எடி பார்ப்போம் அதோ தேன் கூட

ஆ பயோ பயோ ஆ ஆளே மகாராஜா காரியம் என்னால தேன் கொண்டு வர முடியல மகாராஜா அதெல்லாம் விடுங்க உங்களுக்கு என்ன ஆச்சு உடம்பெல்லாம் வீங்கி இருக்கு மகாராஜா தேனீக்கள் என் உடம்பு முழுதும் கொட்டிடுச்சு நானும் மரத்துல இருந்து விழுந்துட்ட அரசே வாங்க கரடியாரு இந்தாங்க அரசே கொம்பு தேன் இப்பதான் புழிஞ்சது நல்ல நேரத்துக்கு அத கொண்டு வந்தீங்க கொடுங்க ஐயோ குரங்காருக்கு என்ன ஆச்சு இப்படி உடம்பெல்லாம் காயமா இருக்கு

வேலைய யாரு கிட்ட சொன்னா வெற்றிகரமா முடிப்பாங்களோ அவங்க கிட்ட தான் சொல்லணும் இல்லைன்னா இப்படிதான் புரியுதா புரியுது புரியுது நல்லாவே புரியுது மகாராஜா முயலாரே பாவம் வலியால துடிக்கிறார் பச்சலையை போடுங்க தெரிந்து வினையாடல் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார் திருக்குறளுடைய சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா மேனேஜ்மெண்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுகிற நிர்வாக ஆற்றலை கற்றுக் கொடுக்கிற ஒரு அழகான அறிவு இலக்கியம் திருக்குறள் ஒரு மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிற கம்பெனியோட சிஇஓ அப்படின்லாம் நம்ம இன்றைக்கி சொல்கிறோம் இல்லை ஒரு மிகப்பெரிய கம்பெனியோட எம்டி மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு சொல்கிறோம் நிர்வாக தலைவர் அவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் எந்த வேலையை யார் யாருக்கிட்ட ஒப்படைச்சா சரியா இருக்கும் அப்படின்னு ஒப்படைக்கணும் அது ரொம்ப முக்கியம் தெரியுமா ஒப்படைச்சதுக்கு அப்புறம் அதில் தலையிடவும் கூடாது ஒரு ரயிலில் இறங்கி வர்றோம் நம்முடைய சுமைகளை எல்லாம் ஒரு போர்ட்டர் அப்படின்னு ஒருத்தர் சுமந்துக்கிட்டு வராருன்னு வச்சுங்க அவருக்கு தெரியாத பேசாமல் விட்டுடணும் சில பேர் சும்மா இருக்க மாட்டா அந்த பிட்டு எப்படி வை இப்படி வை அது உழப்போகுது அது கீழே உழப்போகுது அந்த எரிச்சல்ல அவர் கீழவே போட்டுட்டு கேட்பார் இப்போ என்ன பண்ணலாங்கிற அப்போ ஒருத்தர் ஒப்படைச்சாச்சுன்னு வச்சுங்க நம்ம அதில் போய் மூக்கம் நுழைக்கக்கூடாது சில வீட்டில் சமையல் பண்ண சொல்லிட்டு மனைவியை பாடாப்படுத்துவாங்க இப்படி வை அப்படி வை இப்படி வைக்காது அப்படி வைக்காது அந்த மாதிரி எரிச்சல் வரும் அப்போ ஒரு காரியத்தை ஒப்படைக்கும் போது என்ன பண்ணணும் இதனை ஒரு வேலை இதனால் அதான் ரொம்ப முக்கியம் இவங்க இதில் கெட்டிக்காரங்க இதனால் இவன் முடிக்கும் இவன் கண்டிப்பாக செஞ்சிருவான் என்று ஆய்ந்து அதனை அவன் கண்விடல் இப்போ ராமாயணத்தில் ராமன் தூது போகிறதும் அவரே போக முடியுமா அனுமன் போயிட்டு வான்னு அனுப்புகிறார் எந்த வேலைக்கு யாரை அனுப்பணும் அப்படின்னு திட்டமிட்டு செய்யணும் அப்படி செய்கிற போது அந்த காரியம் தெரிந்து வினையாடல் சரியான வெற்றிகரமான ஒரு காரியமாக முடிகிறது இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அழகான குரல் இதனை இதனால் இவன் முடிக்கும் आदनेह हवन कण्